அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இன்றைக்கு வந்து சமூக ஊடகங்களை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. நிறைய சமூக ஊடகங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அதில் நிறைய பேருடைய வைத்தெரிச்சல்களை ஒவ்வொருவரும் கொட்டியிருக்கிறார்கள். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் ஐநா போனது பிரச்சனை. சரி, உங்களுக்கு யாருக்கெல்லாம் அர்ச்சுனா ராமநாதன் ஐநா மன்றத்துக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் வைத்தெரிச்சலில் இருக்கிறீங்களோ அவர்களெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கொட்டலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன வைத்தெரிச்ச கருத்துக்களை நீங்கள் வந்து கீழே கொட்டலாம். யாருக்கெல்லாம் வைத்தெரிச்சலாக இருக்கோ நீங்கள் எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கொமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க. அர்ச்சுனா ராமநாதன் ஒரு ரெண்டிங்கான அல்லது பர்சன் ஆகிட்டார், அல்லது ரெண்டிங்கான ஒரு மேன் அப்படின்னு சொல்லலாம். சமூக ஊடகங்களில் இன்று, நேற்று, இன்று அல்லது இந்த ஒரு வாரமாக பேசப்படுகிற நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனன் ராமநாதன், பாராளுமன்ற உறுப்பினர். இவர் மீது வைக்கப்படுகின்ற அளவுக்கு மீதமான விமர்சன கருத்துக்கள் என்று சொன்னால் ஒரு அளவே கிடையாது. அவ்வளவுக்கு அவ்வளவு விமர்சன கருத்துக்கள். தொலைபேசி அடித்தா எடுக்கிறார் இல்லை, ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டா வாரார் இல்லை, அல்லது வந்து நாங்கள் இன்டர்வியூ ரெக்கார்டிங் பண்ணி தான் போடுவோம் அதை ஒத்துக்கொள்கிறார் இல்லை, லைவ் வீடியோவில் தான் வருவேன் என்று சொல்கிறாரு. எவரையும் வந்து நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் வீட்டை கூப்பிட்டா வாரார் இல்லை, அல்லது வந்து தானே தனியாகவே பயணிக்கிறார், அல்லது தனியாக பயணிப்பது மட்டுமில்லாமல் உணவகங்களில் சாப்பாடுகளை வேண்டி தனியாக ஒரு வீடியோ போட்டு கொண்டு திரிகிறார், யூடியூபராக திரிகிறார். இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து அப்படியே சமூக ஊடகங்களை கொட்டி கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. இன்று எங்களுடைய ஊடக மையத்தில் கூட ஒருவர் வந்து தங்களுடைய கருத்துக்களை கொட்டியிருக்கிறாங்க, அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சார்பாக. சரி, இங்கே அர்ச்சுனா ராமநாதன் ஐநா மன்றம் சென்றது தன்னுடைய பிரச்சனைகளுக்காக, தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பேசுபொருள் ஒரு பக்கம் போகிறது. அர்ச்சுனா ராமநாதன் இல்லை நல்ல விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார் அப்படி என்று சொல்லியும் உட்பூசலாக பேசப்படுகின்ற விஷயங்களையும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. சமூக ஊடகங்களில் தனித்தனி நபர்கள் வந்து இப்போ அர்ச்சுனா ராமநாதன் மீது இவ்வளவு அவமான கருத்துக்களை அவமானப்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் ஐநா மன்றத்தில் நடந்த விஷயத்தை வெளிப்படுத்தி விட்டார். இதனால தான் பலர் வந்து இப்போ அர்ச்சுனா ராமநாதன் மீது அவதூறை பரப்புகிறார்கள் அப்படி என்று சொல்லியும் உட்பூசலான கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்தவர்கள் நீங்கள் கீழே வந்து நீங்கள் அதையும் நீங்கள் கொமெண்டில் சொல்லலாம்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அங்கே வந்து போய் எங்கே ஐநா மன்றத்தில் பேச போகிறார். இங்கே அவரை தடுக்கப்பட்டதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே அர்ச்சுனா ராமநாதனால் ஆதாரங்கள் எல்லாம் உதாரணத்தில் சொல்லப்படுகிறது. இதை விட அனந்தி எழிலன் அவர்கள் வந்து ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து தன்னுடைய கருத்துக்களை வெளியிடுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற பிரான்ஸில் இருக்கின்ற இன்னொரு சகோதரர் கூட தன்னுடைய வலையொலியில வந்து இங்கே என்ன உட்பூசல் இந்த ஐநா மன்றத்தில் நடக்கிறது, ஐநா மன்றத்துக்கு என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் நடக்கிறன்ற விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்றாங்க. இப்போ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புபவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாருமே இந்த பிரச்சனையை வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐயா ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசிய விடம் அவர் வந்து ஊடகங்களை சந்திக்கின்ற பொழுது சொக்ஸோடு இருந்தார். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஐநா சம்பந்தமாக போகிறது. அது மட்டுமல்ல, இந்த 15-16 வருடம் ஐநா மன்ற அமர்வுகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இன்று வரை எங்கேயுமே எங்களுடைய தமிழர்களுக்கான தீர்வுகள் கிடைக்கப்பெற்றனவா அப்படின்னு சொல்லி சொன்னா அதுவும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல வந்து இப்ப அர்ச்சுனா ராமநாதன் ஐநா மன்றத்துக்கு போனதுதான் பிரச்சனை. அர்ச்சுனா ராமநாதன் அங்கே என்ன நடந்த விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வந்துட்டார். அர்ச்சுனா ராமநாதன் இவ்வளவு காலமும் எப்படி ஐநா மன்றத்துக்கு போகிறோம் வருகிறோம் அப்படின்றத பொது வழியில கொண்டு வந்து விட்டார் அப்படின்ற பிரச்சனை தான் இப்ப பெரிய பிரச்சனை. இதுக்கு பின்னாடி அர்ச்சுனா ராமநாதனை அவமானப்படுத்தி விட வேண்டும். அந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக அர்ச்சுனா ராமநாதனை அவமானப்படுத்தி விட வேண்டும். இதுதான் உண்மையான பிரச்சனையா இருக்கிறது. ஒரு சில விடயங்கள் அவர் தனிப்பட்ட ரீதியான விஷயங்கள் நான் அதுகளுக்கு போல் அவர் வந்து சாப்பிட்றதா இருக்கலாம், அவர் வந்து ஆல்கோஹால் பியர் குடிக்கிறதா இருக்கலாம். பியரெல்லாம் இங்கே வந்து 40% இல்லை, பியர் வந்து 8% 7% தான் இருக்கும் அவர் குடிக்க பியர் அல்லது சரி மிஞ்சி மிஞ்சி 12% ஆல்கோஹால் அதெல்லாம் அந்த பியருக்கெல்லாமே வந்து ஒன்றுமே செய்யாது. அது மட்டும் குளிர்காலங்களில் இங்கே சிம்பிளாக எல்லாருமே நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவர் எல்லாருமே இங்கே பியர் குடிக்காதவர் யாருமே இல்லை, எல்லாருமே பியர் குடிக்கிறவர்கள் தான். இதில் அது அந்த விஷயங்கள் சம்பந்தமாக நான் அது அவருடைய தனிப்பட்ட தனி உரிமை, அதுக்கு நாங்கள் தலை போடுறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. பொது வழியில் அரசியல் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அரசியல் சம்பந்தமாக அவரோட அதோடு பயணிக்கிறாங்க, அரசியல் கோட்பாடோடு பயணிக்கிறாங்க, அதை மட்டுமே பேசிக்கொண்டு போகிறது என்னை பொறுத்தவரை நான் அழகான விஷயமாக பார்க்குறேன். இந்த ரீதியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஐநா மன்றத்துக்கு போய் இங்கே வந்ததுக்கு அப்புறமாக அர்ச்சுனா ராமநாதன் மீது நிறைய குறிக்கோள் அல்லது வந்து அவர் மீது டார்கெட் வைக்கப்படுகிறது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் வந்து கடைசியில் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் எதுக்காகத்தான் அர்ச்சுனா ராமநாதன் மீது டார்கெட் வைக்கப்படுகிறது அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த ஐநா மன்றத்தில் இத்தனை வருடங்களாக ஏமாற்றப்பட்டு தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் இதுவரை பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. எல்லாருமே ஐநா மன்றத்தில் நாங்கள் போகிறோம், ஐநா மன்றத்தில் கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி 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 இவ்வளவு காலமும் ஏமாற்றப்பட்டு பாராளுமன்றத்திலையும் சரி அல்லது வந்து ஒவ்வொரு தேர்தல்களிலும் சரி சொல்லப்படுகின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஐநாவில் பேசுகிறோம், எங்களுடைய தமிழர்களுக்கான தீர்வை நாங்கள் பெற்றுத் தருகிறோம். இப்படித்தான் இதுவரை காலமுமே எல்லா தமிழ் அரசியல்வாதிகளும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஐநா மன்றத்தில் அரசியல்வாதிகள் இல்லாமல் சமூக செயற்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லியும் வந்திருந்தார்கள். இதுக்குள்ள வந்து நிறைய பிரச்சனை இப்போ போய்கொண்டு இருக்கிறது. இந்த அர்ச்சுனா இங்கே போய் வந்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை இங்கே போய்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் நிச்சயமாக கதைக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த விஷயங்களை விடுவோம். அது அவர்கள் இதுவரை காலம் ஏமாற்றியவர்கள். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கடவுள் கணக்கில் கட்டாயம் பதில் சொல்ல வேண்டும், சொல்லித்தான் ஆக வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவைகள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த உள்ளக பொறிமுறை, வெளியக பொறிமுறை, இதில் வந்து இலங்கை அரசாங்கம் மாட்டுப்பட்டிருக்கிறது அப்படின்ற பிரச்சனை இல்லை என்று சொல்லி ஒரு பிரச்சனை போகிறது. இதை பற்றி எந்த செய்தி ஊடகங்களிலும் செய்திகள் இல்லை. அல்லது இந்த ஐநா மன்றத்தில் இப்போ நடந்த இந்த ஊழல்களை அர்ச்சுனா வழியில் கொண்டு வந்து விட்டார், இது சம்பந்தமாக எதுவும் இல்லை. இவ்வளவு காலம் இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், ஐநாவில் வந்து நாங்கள் தீர்வு பெற்று தருகிறோம் என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் அதற்கான எந்த விதமான தீர்வு கதைகளும் இல்லை. அல்லது இந்த ஐநா மன்றத்தில் இனி அடுத்த கட்டமாக மீண்டும் ஈழ போராட்டத்தில் வந்து ஈடுபட்டவர்கள் ஆளுந்தரப்பு மீது எவ்வளவு ஆதாரங்கள் வைக்கப்படுகிறதோ அதே மாதிரி இப்போ வந்து எங்களுடைய தமிழர் தரப்பிலிருந்து ஆதாரங்கள் வைக்க சொல்லி கேட்டிருப்பதாக ஒரு செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த அனந்தி எழிலன் அவங்க வந்து கொடுத்த பேட்டியின்படி அவர் வந்து ஈழ போராட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறார். அந்த பயிரை பகிர்கின்ற பொழுது இல்லை, அந்த பயிரை நாங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் இதற்கான ஆதாரங்களை தருகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாக இன்னொரு விஷயங்கள் வந்து அது சம்பந்தமாக அவர் ஏற்கனவே அந்த நேர்காணலில் வந்து அனந்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படியே இந்த விஷயங்கள் இவ்வளவும் இருக்கிறது. இதை பற்றி பேசு பொருளாக இங்கே எந்த ஒரு ஊடகத்திலும் பேசுபொருள் இல்லை. அண்மையில கூட இங்கே ஒரு வலையொலி ஒன்றை பார்க்கின்ற பொழுது அவர்கள் கூட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்தான் போன விஷயத்தை வந்து இவ்வளவு பரவலாக பேசுகின்ற ஒவ்வொரு ஊடகங்களும் எதற்காக இந்த விடயங்களை சம்பந்தமாக பேசவில்லை அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களையும் வந்து ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து கருத்தாக வெளியிடப்படுவதையும் வந்து காணக்கூடியது. அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய தந்தையை காணவில்லை அப்படின்னு சொன்ன விஷயம் ஐநாவை பொறுத்தவரையில அது ஒரு நேரடி சாட்சியம். இதை வந்து நிறைய பேர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய தந்தையை காணவில்லை அப்படின்னு சொல்ற விஷயம் நேரடி சாட்சியம். எழிலன் அனந்தி எழிலன் எப்படி போய் தன்னுடைய கணவர் வந்து காணவில்லை, நாங்கள் கையில கொடுத்தோம் இப்ப இல்லை அப்படின்னு சொல்லி கொள்கின்ற நேரடி சாட்சியம் மாதிரி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் வந்து இப்ப வந்து ஒரு நேரடி சாட்சியாக இந்த நிகழ்வுல தன்னுடைய சாட்சியாக பாய்ந்திருக்கார். இந்த சாட்சிகள் நிச்சயமாக எடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதை யாருமே யோசிக்கல. இந்த அளவு நாளும் இந்த அரசியல்வாதிகள் போய் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள், இவ்வளவு ஏமாற்று வேலைகள் செய்கிறார்கள், இதை பற்றி பேசுவதில்லை. அர்ச்சுனா ராமநாதன் எங்க போகிறார், எங்க வருகிறார், என்ன செய்கிறார், இதுதான் உண்மையான வேலையா இருக்குது. இல்ல இன்னும் ஒரு விஷயம், அண்மையில இந்த வலையொலிகளை பார்க்கின்ற பொழுது ஒரு சில ஊடகங்கள் ஒரு சிலரை திட்டமிட்ட ரீதியில் ஒழுங்கமைத்து அர்ச்சுனா மீது அவமான கருத்துக்களை பரப்புவதற்கான ஒரு திட்டமிட்ட செயலாகவும் என்னுடைய பார்வையில் இருக்கிறது. நீங்கள் உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். நல்லமான தரமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இந்த அர்ச்சுனா ராமநாதன் மீது எதற்காக இந்தளவு வீண்பலி போடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சுற்றி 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 பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் அந்த வட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று இந்த டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் துரோகிகள் என்று சொன்னவர்கள் அர்ச்சுனாவை வந்து கவுக்க வேணும், அர்ச்சுனாவுக்கு வந்து மக்களிடம் வந்து அளவுக்கு அதிகமான ஆதரவு கூடிக்கொண்டு வருது, இதனை வந்து குறைப்பதற்கான ஒரு முயற்சி. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயம், அடுத்ததாக வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலில் அர்ச்சுனா ராமநாதன் கேட்கின்ற பட்சத்தில் அவருக்கான ஆதரவு கூடிக்கொண்டிருக்கிறது, ஆதரவு பரப்பு கூடிக்கொண்டிருக்கிறது. அதனால மற்ற எதிர்க்கட்சிகள் அர்ச்சுனா ராமநாதன் மீது அவமான கருத்துக்களை விதைப்பதற்கு தூண்டுகின்றார்கள். ஒவ்வொருவரைக்கும் அந்த ஒன்றில் பணம் கொடுக்கப்படுகிறது, அல்லது அவர்களுடைய கட்சிகளில் இருப்பவர்கள், அல்லது அவர்களுடைய இதர கட்சிகளில் இருப்பவர்கள், இப்படியாக நிறைய பேர் அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை அல்லது அவர்களுக்குள் ஒரு கண்ட்ராக்ட், ஏதாவது ஒரு நடைமுறையில் வந்து அவர்கள் அர்ச்சுனா ராமநாதன் மீது அவமான கருத்துக்களை பரப்புகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இங்கே இருக்கிறது. சில வேளைகளில் அர்ச்சுனா ராமநாதன் மீது உள ரீதியாக அவரை வந்து அவமானப்படுத்தி விட்டால், அவர் உள ரீதியாக தாக்கப்படும் பட்சத்தில் அவர் வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் இருந்து விலகி நிற்கின்ற பட்சத்தில் வந்து அவர்களால் இந்த அஜெண்டா, அதாவது இதுக்குள்ள வந்து திட்டமிடலுக்குள்ள வந்து யாரை அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இதர தமிழ் கட்சிகள் ஆசைப்படுகிறார்களோ அல்லது தமிழ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆசைப்படுகிறார்களோ அவர்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளுக்காக மக்களுக்கு பணம் கொடுத்தோ அல்லது அர்ச்சுனா ராமநாதன் மீது அவமானத்தை பரப்புவதற்காக குறிப்பிட்ட மக்களை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக இறக்கி இந்த வேலைகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் இங்கே இருப்பதாக சமூக ஊடக பரப்பில் இதுவும் ஒரு விஷயமாக பேசப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த ஐநா மன்றத்துக்கு சென்றதன் விளைவாக இப்பொழுது ஐநா மன்றத்தில் இதுவரை காலம் ஏமாற்றியவர்கள், நாங்கள் ஐநாவுக்கு போகிறோம், எங்களை தமிழ் மக்களுக்கு தீர்வை பெற்றுத்தர போகிறோம் என்று சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஏமாற்று வேலைகளாக இருப்பது வந்து இப்போ வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தை மூடி மறைப்பதற்காக அர்ச்சுனா என்ன செய்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் பிழைகள் கண்டு அவரை அவமானப்படுத்துவதற்காக ஒரு குறிப்பிட்ட நபர்கள் திட்டமிட்ட ரீதியில் வந்து செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு கொமெண்ட்ல வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.